கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான பஞ்சாயத்து அதிரடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி கார்த்திக் ஆதரவாக களமிறங்கினது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் கார்த்தி நிரபராதி, எந்த தப்பும் செய்யலைன்னு அந்த பொண்ணுக்கு தாலி கட்டுற மாதிரி கொண்டு போய் வந்து எல்லா உண்மையும் நிரூபிச்சிட்டாப்புல. சிவனாண்டி வசமாக சிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். எல்லாரும் முன்னாடி பஞ்சாயத்தில் செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போட மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தன்னோட மாமாவை வந்து சரி பாட்டிக்கிட்ட வந்து அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அதிரடியாக ராஜராஜனை வந்து அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் மாயாவும் மகேஷும், எப்பா எவ்வளோ பெரிய விஷயம் வந்து நம்ம சாதிச்சிருக்கோம், இது ஒன்றும் லேசு போக்கு இல்லை, இவன் மட்டும் இருந்திருந்தான்னு வச்சுக்கோயேன் நிச்சயமாக வந்து சாமுண்டேஸ்வரியோட பொண்ணு ரேவதி கழுத்தில் தாலி கட்டவே விட்டுருக்க மாட்டான். இனிமேல் அவன் வந்து இந்த ஊரை விட்டு போனதுனால நிச்சயமாக மொத்த சொத்தையும் நம்ம வந்து சாமுண்டேஸ்வரியை ஈஸியாக ஏமாற்றி எல்லாத்தையும் எழுதி வாங்கிடலாம். இனிமேல் எல்லாமே நம்மளுது தான், நம்மளை வந்து தடுக்கிறது தடுத்து நிப்பாட்டுறதுக்கு யாருமே கிடையாது. அந்த வீட்டில் மயிலுக்கு உண்மை தெரியுமே, அவனெல்லாம் வந்து அசால்ட்டாக ஓட விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்தோன்னே அவங்க அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அம்மா மன்னிச்சிருமாங்கிறப்ப பரவாயில்ல இருக்கட்டும்பா அப்படின்னு சொல்லி அவரை வந்து பேசி ஆறுதல் படுத்தி வெளியில் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோன்னே மாமா என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைப்பா நீ மறுபடியும் வந்து வீட்டுக்கு வரணுமேப்பா, அதுக்கு நான் தானே தப்பு செஞ்சேன், நானே வந்து எல்லாத்தையும் சொல்லிடட்டுமா அப்படிங்கிறப்ப, வேண்டாம் அதுக்கு ஒரு நான் திட்டம் வச்சுருக்கேன், அதை வந்து நான் செயல்படுத்திக்கிறேன், நீங்கள் நிம்மதியாக வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே வந்து கார்த்தி வந்து அதிரடியாக வந்து பஞ்சாயத்தை வந்து கூப்பிட்டுறாங்க. ஆள வந்தானை வர சொல்லி, எதுக்குப்பா வந்து பஞ்சாயத்தில் வந்து உக்காந்ததுக்கப்புறம் பேசுகிறாரு ஆள வந்தான் வந்து, இங்கே பாருப்பா உன் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி மொத்த ஊரும் சேர்ந்து மு ஒரு முடிவு எடுத்துட்டோம், நீ மாட்டுக்கும் வந்து மறுபடியும் பஞ்சாயத்தை கூட்டியிருக்கேன்னா அதில் வந்து உன்னால் நிரூபிக்க முடியலன்னா உன் மேலே தப்புன்னு மேற்கொண்டு நான் வந்து கோவப்படுவேன், அப்புறம் உனக்கு எதிராக தான் வந்து எல்லா முடிவும் இருக்கும், அப்போ நீ வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்றப்ப, ஐயா ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க, எல்லா விஷயங்களும் எனக்கு தெரிஞ்சது தான், என் மேலே தப்பு இல்லைன்னு எனக்கு நிரூபிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, இந்த விஷயத்தை வந்து நான் ஒன்றும் விட்டு கொடுக்க மாட்டேன், ஏன்னா இந்த ஊரில் வந்து எல்லோரும் முன்னாடி தப்புன்னு செஞ்சிட்டேன்னு சொல்லிவிட்டு என்னை வந்து அப்படியே போக சொன்னீங்கன்னா அந்த பழி பாவத்தோடு என்னால் போக முடியாது, நான் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப, எதுக்காக வந்து நீ எல் தனியாக பேசணுங்கிற, நான் ஒன்றும் தனியாக பேசணும்னு சொல்லி அப்படின்னு சந்திரகலாவும் சிவனாண்டி முன்னாடியே வந்து பேசுகிறாங்க. இந்த பொண்ணு என் மேலே வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறதுனால நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்தி. அப்படி என்னப்பா விஷயம் முடிவு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, நான் வந்து அந்த பொண்ணை வந்து என் மேலே பழியை போட்டுட்டா, எனக்கு வேறு யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அதனால் நான் இப்போ வந்து அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழலாம் இந்த ஊர்லேயே அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டேங்கய்யா அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல நல்ல முடிவு தான் எடுத்திருக்கான், எனக்கும் வந்து இதுதான் வந்து சரியாக இருக்குது அப்படின்னு ஆள வந்தானும் சொல்கிறாப்புல. என்னம்மா ஏம்மா அவன் தான் வந்து தப்பு செஞ்சதை ஒத்துக்கிறான்ல, உன் கூட சேர்ந்து வாழ்கிறேன்னு சொல்கிறான், அதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும், உனக்கு வேணும்னா வந்து நாலஞ்சு ஏக்கர் எழுதி கொடுக்குறேன், உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து தேவையான எல்லா வசதிகளும் நான் செஞ்சு தரேன், அதுக்கப்புறம் என்ன சேர்ந்து வாழ வேண்டியதானே, உனக்கும் வந்து இன்னொரு மாப்பிள்ளை வந்து பார்க்குறதெல்லாம் வந்து கஷ்டம் தானேம்மா, நீ முதல்ல புரிஞ்சுக்க வாழ்க்கையோட நடைமுறையை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து என்ன பேசுகிறேன்னே தெரியல. அவங்க பக்கத்தில் உள்ள லவ்வர்கிட்ட வந்து கண்ணுலேயே ஜாடை காட்டுறாங்க, இதை முதல்ல எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும், என்ன செய்யறது அப்படிங்கிறப்ப சிவனாண்டியும் சரி சந்திரகலாவும் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. என்ன இது, இவன் இஷ்டத்துக்கு வந்து ஒரு நாள் கழித்து வந்து பேசுவான், இவன் திட்டம் போட்டுட்டு வந்திருக்கான், அதனால் வந்து இவனெல்லாம் வந்து நம்பி இந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்க வைக்க முடியாதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ ஆளவந்தான் வந்து கேட்குறாங்க, ஏம்மா இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, அவன் மனசு திருந்தி இப்படி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறான், அவன் வந்து மதிப்பு கொடுக்குறான், அவன் எதுக்காக சொல்கிறான், இனிமே வந்து வாழ்க்கையில் வந்து இப்படி ஒரு கஷ்டத்தை வந்து அவனும் சரி அந்த பொண்ணும் சரி கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறான், அதை ஏற்றுக்கிறதுல என்ன இருக்குது, அவனும் மனம் திருந்திட்டான்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரிப்பா என்ன இப்போ பேசிக்கிட்டே இருந்தால் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து பேக்கெட்டில் உள்ள தாலி எடுத்துகிட்டு வந்து கார்த்திகிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. அதை கொடுத்தோன்னே வந்து இந்த பக்கம் இவங்க அவங்க லவ்வருக்கும் சரி இந்த பக்கம் கார்த்தி மேலே பழிய போட்ட அந்த பொண்ணுக்கும் சரி பயம் வந்துருச்சு. என்ன இது விட்டால் தாலி கட்டிடுவானே, நம்ம வாழ்க்கை என்னது ஆகுறது, இப்போ வெறும் இருபதாயிரரூபா காசுக்காக ஆசைப்பட்டு நம்ம வாழ்க்கையை வந்து மாட்டிக்கிட்டோமே, ஒரு பொய்க்காக இருபதாயிரம் கிடைக்குதுன்னு நினச்சது தப்பாக போச்சே அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பயந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் என்னப்பா கார்த்தி பார்த்துக்கிட்டே இருந்தால் எப்படி வந்து முதல்ல தாலி கட்டுற வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சாமுண்டேஸ்வரி வந்து சிவனாண்டி முன்னாடி வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கப்போ வந்து சாமுண்டேஸ்வரி கார்த்தியை பார்த்து சிரிக்கிறாங்க. அப்போ தான் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. சாமுண்டேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி வந்து கார்த்தி வந்து தனியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லியிருக்காங்க. என்ன விஷயமா டிரைவர் என்னை வர சொல்லியிருக்கேன், நான் என்ன செய்ய முடியும் உனக்காக அப்படிங்கிறப்ப, மேடம் நீங்கள் எனக்காக ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யுங்க. அப்படி என்ன செய்யணும், அந்த ஆளவந்தான் அவரை வந்து நீங்கள் பஞ்சாயத்துக்கு வர சொல்லுங்கள், அவரை மறுபடியும் வந்து எல்லாத்தையும் நான் வந்து நிரூபித்து காட்டுறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, எப்படி நீ வந்து உன் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிக்க முடியும், அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, மேடம் அந்த பொண்ணு மே கிட்ட வந்து நான் தாலி கட்டுறேன் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அவங்களே வந்து வாயை திறந்து எல்லா விஷயங்களும் சொல்லிடுவாங்க யார் காரணம் அப்படிங்கிற விஷயம். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, நீ சொல்கிறது நல்ல யோசனை தான், நான் அவருக்கு ஆனால் அவர் வந்து ஒரு தடவை பஞ்சாயத்து முடிச்சதை மறுபடியும் வர மாட்டார், நீங்கள் சொன்னால் நிச்சயம் வருவாங்க அப்படின்னு கார்த்திக் சப்போர்ட் பண்ணி இந்த பக்கம் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. ஐயா நேற்று நடந்துச்சுல அதில் வந்து அவன் தப்பே செய்யலை அப்படின்னு சொல்கிறதுக்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பு வந்து மறுபடியும் பஞ்சாயத்து கேட்குறான், கொடுக்கலாமா அப்படிங்கிறப்ப, சரி நீ தான் வந்து அவன் நல்லவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உங்கள் வீட்டில் உள்ள எல்லா பொண்ணுங்களும் வந்து நம்புகிறாங்க, அப்படி இருக்கும்போது அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுல ஒன்றும் தப்பாயிடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ரெண்டு பேரும் உனக்காக வரேன் சாமுண்டேஸ்வரி, அது மட்டும் கிடையாது, தப்பே செய்யாதவனுக்காக நான் வந்து ஒரு விஷயத்தை தண்டனை கொடுத்தேன்னு இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காகவாவது நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசுனதை ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுறாங்க.
கார்த்தி வந்து தாலி எடுத்துகிட்டு இப்படி கையில் வந்து இப்படி சுற்றிட்டு இப்படியே வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லவ்வர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இது இதெல்லாம் முடியாது, சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப நான் வந்து இவளை வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எங்களுக்கு கல்யாணம் நடக்க போகிற சமயத்தில் வந்து இவன் மாட்டுக்கு இப்படி வேலையெல்லாம் பார்த்தா நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு. என்னப்பா சொல்கிற, நீ வந்து இவளை கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்னு வந்து பஞ்சாயத்து முன்னாடி சொன்னோன்னே, ஆமாம் எங்களுக்கு வந்து இருபதாயிரரூபா காசு கொடுத்துட்டு வந்து சிவனாண்டி தான் இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன பொய் சொல்லுப்பா, உன் வாழ்க்கையில் வந்து நீ சந்தோஷமாக இருக்கலாம், நிறைய காசு வரும் அப்படின்னு சொன்னதுனால அந்த வெறும் சின்ன காசுக்கு ஆசைப்பட்டு தெரியாமல் இப்படி ஒரு பொய்யை இவர் மேலே ப சொல்லிட்டோம். இவருக்கும் இவர் ரொம்ப நல்லவர் தான், இவர் எந்த தப்பும் செய்யலை, எங்களை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, இனிமேல் வந்து இந்த விஷயத்தில் வந்து நாங்கள் இந்த ஊர் பக்கமே வரமாட்டோம், எங்களை ஆளை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் சிவனாண்டி வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறாப்புல. இந்த பக்கம் கரெக்டாக சாமுண்டேஸ்வரியிலேருந்து எல்லாரும் வந்து பார்த்தீங்களா, இந்த பொண்ணு வந்து இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருக்கு, நம்ம வந்து இந்த பையனை போய் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமே, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க தம்பி அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்திக்கிட்ட வந்து எல்லாரும் ஊர் மக்கள்லேருந்து எல்லாரும் வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்தியை பார்த்து நீ உண்மையை சா நினச்சதை சாதிச்சிட்ட கார்த்தி அப்படின்னு சிரிக்கிறாங்க. இந்த பக்கம் அவங்க மாமாவும் சந்தோஷப்படுறாங்க. சிவனாண்டி பயந்துட்டு நிற்கிறாங்க. அதோட அதிரடியாக முடிக்கிறாங்க எபிசோடு.